ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோடு தொட்டிப்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ரீட்ஸ் வேர்ல்ட் ஸ்கூல் போகிற வழியில் இருக்குங்க. அவினாசி என்ஹெச் ரோடு டு சைட்டு மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ப்ராஜெக்டோடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிட்டி ரியாலிட்டி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தா ஸ்கூலுக்கு டைரக்ட் பேக் சைடில் அண்ட் நியர்பை ரீட்ஸ் வேர்ல்ட் ஸ்கூலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஏரியா நேம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்ராயன் பாளையங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்டுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நார்த் அண்ட் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டுங்க. பிளாட்டோடைய சைஸ் அறுபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கம் அறுபத்தி ரெண்டு அடியும் வடக்கு பக்கம் நாற்பது அடியிலும் அமைஞ்சிருக்குங்க. ரோடுடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அண்ட் முப்பதுங்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. பெர் சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக் வருதுங்க. அவினாஷி ரோட்லேருந்து நம்மளுடைய சைட் மூன்றரை கிலோமீட்டரில் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. கேஎம்ஹெச்லேருந்து நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஏர்போர்ட்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. வெள்ளானப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல டெவலப்பான ஏரியாங்க. நல்ல ரெசிடென்ஷியல் விஐபி ஏரியாவும் கூட. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.